ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் 1ஆம் தேதி. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி 1ஆம் தேதி இல்லையா, இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்ல மாதமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதம் தீபாவளியெல்லாம் வருது. பார்த்து எப்படி கச்சிதமாக செலவு செய்யணுமோ அப்படி செலவு செஞ்சு சேமித்து தீபாவளி வந்து கொண்டாடுங்க. ஏன்னா விலைவாசியெல்லாம் அப்படி போயிட்டுருக்கு. சரி, இப்போ வாங்க பாக்யலட்சுமியில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எபிசோடை நம்ம சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவே ஒரு முக்கியமான வீடியோ வந்து வரப்போகுது. அது வந்து நம்ம எல்லாருமே சிந்திக்க வேண்டிய, யோசிக்க வேண்டிய ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒரு வீடியோவாக அது இருக்கும். கண்டிப்பாக அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாக்யலட்சுமியில் இப்போ பார்த்தீங்கன்னா எழில் வந்து வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக. இனியாட்ட வந்து கேட்குறாரு, என்ன மேடம் ஆடிஷன்லலாம் செலக்ட் ஆகிட்டீங்க போல், எப்போ அடுத்த ரவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து பாக்யா வந்து எழில்கிட்ட சொல்கிறாங்க, இல்லைடா அந்த காம்படிஷனில் வந்து அவளை கலந்துக்க வேணான்னு சொல்லிட்டோம். சரி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு தெரியும், இனியா வந்து சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து இல்லை இல்லை டிவியில் வந்து காம்படிஷன்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம் நாங்கள் அப்படின்ட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. ஏம்மா அப்படி சொல்கிற, இது வந்து எவ்வளோ ஒரு பெரிய சான்ஸ் தெரியுமா, இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, இதனால் வந்து நம்மளுக்கும் எல்லாருக்கும் சந்தோஷம் தானே, அவள் வந்து டான்ஸ் பண்ணட்டுமே, இந்த மாதிரி ஒரு ஹிடன் டேலண்ட்லாம் வெளியில் வர வேண்டாமா அப்படின்ட்டு எழில் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, டிவியில் போய் ஆடுறதெல்லாம் வேண்டாம், தேவையில்லாமல் விமர்சனம்லாம் வரும், அவளோட படிப்பு வந்து மெயினாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எழில் சொல்கிறாங்க, அதெல்லாம் படிப்பெல்லாம் எதுவும் பாதிக்காமல் இனியா வந்து டேக்கிள் பண்ணிப்பா, என்ன இனியா அப்படிதானே அப்படின்றாங்க. அதெல்லாம் நான் வந்து டேக்கிள் பண்ணிப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து அதெல்லாம் எதுவும் வேணாம், ரிஸ்கெல்லாம் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. உடனே செழியன், ஜெனி எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம், அந்த மாதிரி ஆடிஷனுக்கெலாம் அங்கே இங்கேன்னு கூட்டிகிட்டு போக வேண்டியது இருக்கும், அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற டைமு ஷூட்டிங் முடிஞ்சு வர்றதுக்கெலாம் லேட் ஆகும், அந்த ஒரு டிஃபிகல்ட்டி எல்லாம் இருக்குல்ல அப்படின்ட்டு பாக்யா வந்து சொல்லும்போது செழியன் வந்து அந்த பொறுப்பெல்லாம் வந்து நான் ஏற்றுக்கிறேன், நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இல்லை அதெல்லாம் செட் ஆகாது அப்படிங்கும் போது எல்லாரும் சேர்ந்து ஒரு டிஸ்கஷன் மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, அவளோட படிப்பு வந்து எந்த விதத்துலையும் பாதிக்காத பட்சத்தில் அவள் இந்த காம்படிஷனில் வந்து கலந்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பாட்டியுமே சரி ஓகே சொல்லிடு பாக்யான்னு சொன்னதுக்கப்புறம் தான் பாக்யா வந்து இந்த விஷயத்தையே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இனியா வந்து பாட்டிக்கு பாக்யாக்கெல்லாம் thanks பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு சரி காலேஜுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு பாட்டியும் இனியாவும் வெளியில் வந்து நிற்கிறாங்க. ஆட்டோ எங்கே இன்னும் காணோன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றே ரெண்டு லேடிஸ் வந்து பாக்யாட்ட சொல்லிட்டு போனாங்கல்ல, அதுக்குள்ளார உங்கள் மாமியார் வந்து வெளியிலலாம் போகணுமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அதுக்கு வந்து எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஒரு மெயின் டிக்கெட் வருது. அதான் நேற்று ஊர்லேருந்து வந்து இறங்கியிருக்கே கமலா, ராதிகா அவங்க அம்மா, காலே மூட்டு வலியாம்மா, ஆனால் அப்பையும் வந்து ஊர் வம்பு வழக்கு கடைக்கு போயிட்டு வராங்க. வரும்போது பாட்டி இங்கே நிற்கிறத பார்த்துட்டு, ஓ நிற்கிறியா, இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அவங்கள கஷ்டப்படுத்துறதுக்காகவே வெளியில் வராங்க. பக்கத்தில் வந்து நின்றுட்டு, நானே உங்களை வந்து பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க. உடனே வந்து மூஞ்ச திருப்பிக்கிறாங்க ஈஸ்வரி. எங்கே கிளம்பிட்டீங்க, ஏம்மா இனியா நீ வந்து காலேஜ் போகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இனியா வந்து சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இனியா வந்து காலேஜுக்கு தான் நான் கிளம்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலேஜுக்கு கிளம்பிட்டுருக்கியா, எதில் போகிற, பஸ்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ஆட்டோக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பாட்டி தான் கொண்டு வந்து விடுறாங்க அப்படின்றாங்க. என்னது இவங்களா, அது சரி, அவரை வந்து இறந்து இன்னும் அந்த மாலை கூட காயில அதுக்குள்ளார வந்து ஊர் சுத்த கிளம்பியாச்சா? இவங்க போகிற போக்கெல்லாம் பார்த்தா ஒன்றும் ஆள் ஒன்றும் டல்லான மாதிரியே தெரியலையே. மேக்கப் என்ன, புடவை என்ன, பொட்டெல்லாம் வச்சிட்ருக்காங்க, பொட்டு கூட விடுங்க, என்ன இந்த ட்ரெஸ்ஸிங்கு இதெல்லாம் பார்த்தா அந்த செத்துப்போன மனுஷனுக்கு ஒரு மரியாதை இல்லை. உயிரோடு இருக்கும்போது தான் அந்த மனுஷனுக்கு ஒரு தடவை கூட மரியாதை கொடுத்து இந்த அம்மா பேசினதே கிடையாது. செத்து போனதுக்கு அப்புறமாவது அவர் ஆத்மா சாந்தி அடைகிற மாதிரி நடந்துக்க வேண்டாமா அப்படின்னதும் உடனே அந்த வம்பு வளர்க்குற அந்த ரெண்டு லேடிஸும் பக்கத்தில் வந்து நின்னுறாங்க. ஏம்மா நீங்களாம் அக்கம் பக்கத்தில் இருக்கீங்க, நீங்கள் வந்து சொல்லக்கூடாதா? புருஷன் இறந்து அந்த மாலை காயறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஊர் சுத்த போகலாமா, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கமலா. உடனே அந்த லேடிஸ் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் எங்கே கேட்காம இருந்தோம், நாங்கள் நேற்றே பாக்யாட்ட சொன்னோம், அதுக்கு உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னதும், அது சரி, அவங்க தான் மாமியார் வச்சுற மருமகளாச்சே, மாமியாருக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாங்க, மாமியார் வந்து ஊர் சுற்றணுன்ற மாதிரி இருந்தால் நல்லா மேக்கப்பெல்லாம் போட்டு நல்லா வந்து ரெடி பண்ணி தான் அனுப்புவாங்க. ஊருலகம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, ஊருலகத்துக்கு பயந்து நடக்கிற குடும்பமா இந்த குடும்பம்? பெத்த மகனை கொல்லி போட விடாமல் யாரையோ வச்சுல கொல்லி போட வச்சாங்க, அப்போ அந்த மருமகளை தானே தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. பெத்த பிள்ளைய மதிக்கிறது கிடையாது, பேர பிள்ளைய பற்றியும் கவலை கிடையாது. இப்போ என்னன்னா புருஷனை பற்றி கூடவா கவலை இல்லை? புருஷன் சத்து கொஞ்ச நாளைக்குள்ளார இப்படியா வந்து ஊர் சுத்த கிளம்புவாங்க, ஒரு வருஷம் வரைக்கும் வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு தோணாதா அப்படின்றாங்க. பாட்டி வந்து எதுவுமே பேசுறதில்ல, அப்படியே அழறாங்க. ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்றாங்க இனியா. நான் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு, நீ சின்ன பொண்ணு, நீ ஏன் ஒரு அறவைக்காடு, பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எப்படியெல்லாம் நோகடிக்கணுமோ, பாட்டி வந்து பொட்டு வச்சிருக்கிறதுக்கு, அவங்க புடவை கட்டியிருக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் சொல்றாங்க. அவங்க நார்மலாக ஒரு காட்டன் சாரி தான் கட்டியிருக்காங்க, இப்போ என்ன அவங்க பட்டு புடவையாக கட்டிட்டு கிளம்பியிருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்து வந்துடுது, வாயினியா போகலாம் அப்படின்ட்டு பாட்டி வந்து அப்பயும் வந்து ஆட்டோல வந்து ஏற போகிறாங்க. அதானே யார் என்ன சொன்னா என்ன, நம்மளுக்கு ஊர் சுற்றுறது தானே முக்கியம். எப்படி காலேஜ் கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு வருவாங்களா, இல்லை சினிமா பீச்சு அப்படின்னு சுற்றிட்டுலாம் வருவாங்களா? அதானே செத்து போன மனுஷனுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறவங்களா இருந்தா இந்த மாதிரிலாம் வந்து நடந்துப்பாங்களா? இந்த மாதிரி ஒரு ஆளை நான் வந்து பார்த்ததே கிடையாது. அவ இப்படியெல்லாம் நடந்துட்டு இருந்தா அவரோட ஆத்மா எப்படி சாந்தி அடையும்? அதெல்லாம் சாந்தியே அடையாது அப்படின்றாங்க. இந்த வார்த்தையை வந்து பாட்டியெல்லாம் தாங்கிக்கவே முடியல. இனியாவா உள்ள போலான்னு சொல்லிட்டு இனியாவை வந்து உள்ள கூட்டிட்டு போயிட்டு அந்த கேட்டை வந்து சாத்தி நின்றுட்டு அழறாங்க.
இதே மாதிரி இப்போ உள்ளே போனீங்கல்ல, இந்த வீம்புக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சலே கிடையாது. அப்படியே வீம்போடையே ஒரு வருஷம் வீட்டுக்குள்ளாரையே இருங்க, வீட்டை விட்டு வெளியே கிளி வந்துடாதீங்க. வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கமலா மனசாட்சியே இல்லாதவங்கங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ட்ராக்கெல்லாம் எதுக்கு சீரியலில் கொண்டு வராங்கன்னே தெரியல. ஏன் இந்த மாதிரி வந்து நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க ஒரு விஷயத்த சொல்லுங்கள்? அவ்வளோ கஷ்டமாக இருக்குது இதை வந்து பார்க்கும்போதே. இனியாட்ட வந்து ஆனால் பாட்டி வந்து சொல்லிடுறாங்க, வெளியில் நடந்த விஷயம் எந்த காரணத்துக்காகவும் வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. உள்ளே வந்து எழிலும் பாக்யா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. யாராவது ப்ரொடியூசரை போய் பாத்தியா அப்படின்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. பாக்யா ஸ்கிரிப்டெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கும்போது ரெடி பண்ணிகிட்டே இருக்கம்மா அப்படின்லாம் எழில் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வர்றதை பார்த்துட்டு, என்னாச்சு இனியா காலேஜ் போல், ஏன் ஆட்டோ வரலையா, ஆட்டோ வந்த சவுண்டு கேட்டுச்சே அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. காலேஜ் லீவ் விட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை போகணும் அப்படின்றாங்க. சரி ஆட்டோ வந்ததில்லை ஏன் போகல அப்படின்னதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்ல தயங்கும் போது, இல்லை பாக்யா நான் தான் வந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னதும், ஏன் அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு வந்து லைட்டாக தலை சுற்றுற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, எழில் நீ கொண்டு போய் அவளை காலேஜில் விட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கொண்டு போய் விட்டுறேன் பாட்டி, அதை பற்றி ஒன்றும் இல்லை, முதல்ல டாக்டர் கிட்ட போகலாமா, ஏன் தலை சுற்றுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க எழில். அது ஒன்றும் இல்லை, வெயிலில் நின்றுட்டு இருந்தல்ல அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாட்டி. உன்னை நீங்கள் வாங்கத்த உட்காருங்க, நான் ஏதாவது ஜூஸ் எடுத்துகிட்டு வரவா அப்படின்றாங்க. இல்லை பாக்யா நான் வந்து உள்ளே போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன், நீ வந்து எழில் நீ கொண்டு போய் இனியாவை பத்திரமா காலேஜில் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இனியாவுமே எதுவுமே பேசுறதில்ல, எதுவும் சொல்கிறதில்ல, அமைதியாக வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து உள்ளே போகிறாங்க. போனால் தாத்தாவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு அழுதுட்டு பாட்டி வந்து நின்றுட்டுருக்காங்க. என்னாச்சு அத்தை, என்னாச்சு, ஏன் அழறீங்க, அழாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பாக்யா ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அத்தை நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க, எல்லாமே சரியாக போயிடும், உங்களுக்கு உடம்பு ஏதாவது முடியலன்னா சொல்லுங்கள், நம்ம இப்பயே வந்து டாக்டர் கிட்ட போகலாம் அப்படின்ட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாக்யா, நீ என்னை பற்றியே கவலைப்பட்டுட்டு இருக்காதம்மா, நீ போ, நீ போய் உன்னோட வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்யாவோட ரெஸ்டாரண்ட் காட்டுறாங்க. அதில் அந்த செஃப்பை வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் இது பண்ணுறாரு. அதை வந்து பேன் இந்த செல்வி கூட நிற்கிற வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி சார் நாங்களும் தான் இந்த மாதிரி இத்தனை நாளாக சமைச்சிட்ருக்கோம், உங்களை மாதிரி ஸ்டைலாலாம் எங்களுக்கு வந்து வரவே மாட்டேங்குது, நாங்கள் இந்த மாதிரி பண்ணாலும் அந்த பாதி சோறு கீழே தான் கொட்டும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பாக்யா வந்து வராங்க. வெளியில் வந்து எல்லாம் உக்காந்துட்டு இருக்காங்க. நீங்கள் என்னன்னா இங்கே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா, போங்க போய் கஸ்டமர்ஸை கவனிங்க அப்படின்னு பாக்யா வந்து திட்டி அனுப்பி விடுறாங்க. என்ன சார் எப்படி போயிட்டுருக்கு ஜாபெல்லாம் அப்படின்னதும், நல்லா போயிட்டுருக்கு மேடம் அப்படின்றாங்க. சரி நான் உங்ககிட்ட வந்து லிஸ்ட்டு கேட்டிருந்தேன்ல, அந்த ஆர்டருக்கான லிஸ்ட்டு, அதை வந்து ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னதும், ரெடி பண்ணிட்டேன் மேடம், நீங்கள் போங்க நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து பில்லிங் கவுண்டரில் வந்து நின்றுட்டுருக்காங்க. அப்போ வந்து அவர் லிஸ்ட்டு கொண்டு வந்து காட்டுறாரு. லிஸ்ட்டு கொண்டு வந்து காட்டும்போது பார்த்தீங்கன்னா இந்த நெய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பாதி எழுதியிருக்காரு. 500 பேருக்கு பிரியாணிக்கு இந்த நெய் எப்படி பத்தும் அப்படின்னதும், அதுதான் ஆயில் போட்டிருக்கனே மேடம், ஃபுல்லாக நெய் போட்டு இது பண்ணால் நம்மளுக்கு கட்டிப்படியாக வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எப்போயும் எப்படி நம்ம செய்வோமோ ஒரு பிரியாணியும் 500 பிரியாணியும் எது எல்லாமே டேஸ்ட்டு குவாலிட்டி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் வந்து எதையுமே வந்து குறைக்காதீங்க, எப்போவும் கீ வந்து எவ்வளோ போடுவோமோ அவ்வளோதான் போடணும் அப்படின்றாங்க. அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. மறுபடியும் அந்த லிஸ்ட்டை வந்து செக் பண்ணுறாங்க. அரிசி வந்து நிறைய போட்டிருக்காங்க. எதுக்கு அரிசி வந்து இவ்வளோ போட்டிருக்கீங்க, 500 பிரியாணிக்கு இவ்வளோ அரிசி தேவையில்லை அப்படின்னதும் அரிசி நிறைய போட்டால் தான் மீட்டு வந்து குறைக்க முடியும், நம்ம வந்து குவான்டிட்டி வந்து நிறைய கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, எப்போவுமே ஈக்குவல் ப்ரப்போர்ஷன் தானே போடுறது, அந்த மாதிரி தான் போட்டு சமைக்கணும், மீட்டு குறைக்கக்கூடாது, டேஸ்ட் வந்து குறைஞ்சிடும், எந்த விதத்துலையும் டேஸ்ட்டில் வந்து காம்ப்ரமைஸே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதும் சரி கொடுங்க மேடம் லிஸ்ட்டு வந்து நானே ஆர்டர் கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. எதுக்கு நீங்கள் ஆர்டர் கொடுக்க போகிறீங்க அப்படின்னது, இல்லை எனக்கு தெரிஞ்ச கடை ஒன்று இருக்குது, அங்கே கொடுத்தா வந்து அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் குறையும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக நான் முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், லிஸ்ட்டு கொடுத்ததோட நீங்கள் வந்து நிப்பாட்டிக்கோங்க, இந்த லிஸ்ட்லேயே இன்னும் நிறைய மாற்ற வேண்டியது இருக்குது, நான் எப்பயும் எங்கே வழக்கமாக வாங்கணும் அங்கேயே கொடுத்துக்கிறேன், வந்து அமௌண்ட்டுக்காக வந்து பார்த்தா குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும், அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல, லிஸ்ட்டு கொடுத்துட்டீங்கல்ல நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து என்னக்கா இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னதும், ஆமாம் செல்வி இது கொஞ்சம் நம்ம பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் உஷாராக தான் இருக்காங்க பாக்யா. ஆனால் அந்த சமையல் ஆர்டரில் எதுவும் சொதப்பாமல் இருந்தால் சரி, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா செழியன் வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு வராரு, டயர்டாக வராரு. ஜெனி வந்து கேட்குறாங்க ஏன் டல்லாக இருக்குது அப்படின்னதும், இல்லை இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணேன், அதில் வந்து நான் செலக்ட் ஆகலை, ஓவர் குவாலிஃபைடுன்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் வேணுமா, எனக்கு அதுக்கு மேலே இருக்கிறதுனால ஓவர் குவாலிஃபைடுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. சரி விடு செழியா பார்த்துக்கலாம், நீ தான் பயந்துட்டு இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு இருக்க, உன்னோட ஆஃபீஸ்ல இருந்தெல்லாம் உன்னை தூக்க மாட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி வந்து வராங்க. பாட்டி வந்தது ஏன்பா இவ்வளோ லேட்டாக வர, ரொம்ப இந்த மாதிரிலாம் லேட்டாக வந்துட்டு உடம்பு எதுவும் கெடுத்துக்காத, வேலை முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்ல, அதே சமயம் உடம்பும் முக்கியம் அப்படின்றாங்க பாட்டி. அதெல்லாம் இல்லை பாட்டி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரியா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நாளையிலேருந்து இனியாவை நீ ஏன் வந்து காலேஜில் கொண்டு போய் விட்டுரு அப்படின்றாங்க. ஏன் பாட்டி என்னாச்சு அப்படின்றாங்க. இல்லைப்பா நான் வந்து இனிமே வந்து போகிறதா இல்லை, அதனால நீயே கொண்டு போய் விட்டுட்டு நீயே கூட்டிகிட்டு வந்துட்டுனது உடனே செழியனுக்கு வந்து கோவம் வந்துடுது. என்ன பாட்டி திடீர்னு இப்படி வந்து சொல்கிறீங்க, அவளை கொண்டு போய் நான் காலேஜில் விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தா என்னோட ஆஃபீஸ்க்கு எனக்கு வந்து லேட் ஆகாதா, அவள் பாட்டிக்கு சிவனேன்னு பஸ்ஸில் போயிட்டு இருந்தா, நீங்களும் தாத்தா வந்தால் வந்து கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை வந்து உங்கள் தலைமையில தூக்கி போட்டீங்க, இப்போ திடீர்னு வந்து என்ன கொண்டு போய் விடுனா என்னோட வேலை வந்து கெடாத இதனால அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எரிச்சலாக பேசுகிறாங்க. உடனே பாட்டிக்கு அது ரொம்ப ஷாக் ஆயிடுது. ஏன்பா நீ ஆஃபீஸ்க்கு போகும்போது தானே நீ வந்து கொண்டு போய் விட சொல்லி சொல்கிற அப்படின்னா, ஆஃபீஸ்க்கு போகும்போது கூட ஓகே பாட்டி, ஈவினிங் எப்படி கூட்டிகிட்டு வர முடியும், இந்த மாதிரி தங்கச்சியை போய் காலேஜில் வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பர்மிஷன் கேட்க முடியுமா, நான் வந்து என்னோட ஜாபை வந்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலாக பேசுகிறாரு. உடனே பாட்டிக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியோட டிஃபிகல்ட்டிஸை வந்து ஒரு ட்ராக் மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க என்னெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க தாத்தாவோட மறைவுக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி வந்து என்ன மாதிரியான பேச்சுகளெல்லாம் கிராஸ் பண்ணி வராங்கன்ற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளோ எரிச்சலோட செழியன் கத்த வேண்டிய வேலையே இல்லை. முடியாதுன்னா இல்லை பாட்டி, எனக்கு வந்து ஆஃபீஸில் ஒர்க் இருக்கும், ஒரே மாதிரிலாம் என்னால் வந்து கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வர முடியாது, வேணால் மறுபடியும் இனியாவை வந்து காலேஜ் பஸ்லேயே கூட நம்ம போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி பொறுமையாக சொல்லியிருக்கலாம். ஆனால் செழியன் வந்து அவரோட எரிச்சலை இந்த மாதிரி பாட்டிக்கிட்ட காட்டுறது சரி இல்லை தான். ஏன்னா எல்லாருக்குமே டென்ஷனு எல்லாமே இருக்க தான் செய்யும். ஆனால் இப்போ அவங்க இருக்கிற நிலமையில அந்த மாதிரி பேசக்கூடாது இல்லையா? ஆனால் இப்போ எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, பழையபடி செழியன் வந்து அவங்களோட ட்ராக்குக்கு வந்து போயிட்டாங்க. கொஞ்ச நாள் வந்து நம்ம செழியனா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இப்போ தாத்தா இறந்ததுக்கப்புறம் எல்லா பொறுப்பையும் நான் தான் பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு டைலாக் அடிச்சதோட சரி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்பெல்லாம் வந்து தட்டி கழிக்கிற மாதிரி தான் இவர் வந்து பேசிட்டு இருக்காரு அவரோட பர்சனல் இஷ்யூனால. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு நடந்த கமலா பேசின இந்த விஷயத்த கண்டிப்பாக பாக்யா வந்து சும்மா விடவே கூடாது. கண்டிப்பாக இது வந்து அவங்களுக்கு சொல்கிறதா இல்லாமல் பாக்யா சொல்கிற விஷயங்களெல்லாம் வந்து இந்த சமூகத்துக்குமே ஒரு முக்கியமான கருத்தாக இருக்கிற மாதிரி ஸ்கிரிப்ட் இருந்ததுன்னா உண்மையிலேயே வந்து சந்தோஷப்படுற முதல் ஆள் நம்மளாக தான் இருப்போம் இல்லைங்களா? ஏன்னா எப்போவுமே ஸ்ட்ராங்கான டைலாக்ஸ்லாம் ராதிகாவுக்கு வந்து கொடுத்துடுவாங்க. இப்போது இந்த ஒரு விஷயத்தில் பாக்யாவுக்கு கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான டைலாக்ஸ்லாம் வேணும். பாட்டியை வந்து கமலா பேசினது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம், யாராலையும் அதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு எபிசோடை பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தது வரப்போட அந்த முக்கியமான வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். Thank you.